Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் விக்னேஷ். ஸோ நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த டெக்னீஷியன் கிரேட் த்ரீயோட பார்ட் பேனல் ஒன் வந்தாச்சு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது டெக்னீஷியன் கிரேட் த்ரீ நம்ம லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாம்ஸில் நம்ம ரொம்பவே எதிர்பார்த்து பட் அதிகமான செலெக்ஷன்ஸ் வராத ஒரு எக்ஸாம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்கும். ஸோ don't worry, தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க, கண்டிப்பாக நீங்களும் செலெக்ஷன் வாங்குவீங்க. ஸோ இந்த பார்ட் பேனலை பொறுத்த வரைக்கும் இது already technician grade three select ஆகிட்டு அண்ட் அவங்களுக்கு டிவி முடிஞ்சு அண்ட் அவங்களுக்கு மெடிக்கல் முடிஞ்சு போஸ்டிங் வாங்கின கேண்டிடேட்ஸோட லிஸ்ட். ஓகேவா? ஸோ கிளியராக ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிறேன். ஸோ இதோட பிடிஎஃப் நான் நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்காதவங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. Sent two bar twenty twenty four recruitment of technician. Provisional part panel for the various categories of technician grade three. The list of candidates shortlisted for D V against various categories of technician grade three of Sent two bar twenty twenty-four was published on the official website of R R B Chennai on nineteen three. Document verification of shortlisted candidates were, was conducted as per the D V schedule. Notice published on twenty-seven three. From among the candidates present and found suitable in the D V and fit in the relevant medical standard, a part panel of thousand three hundred fifty candidates listed herein under is being recommended for various categories of technician grade three to the Principal C P O, Southern Railway, Chennai, Principal C P O, I C F, Chennai for appointment in the railway. Further action for appointment will be taken by the South Railway Bar Integral Coach Factory. So each and every students அவங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக போகும். ஸோ லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் செலக்ட் ஆயிருக்காங்க, பட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை டெஃபினட்டாக. சரியா? ஸோ ரிசல்ட்ஸை செக் பண்ணுங்க. உங்களோட ரோல் நம்பர் நீங்கள் செக் பண்ணலாம், ஆர் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் சர்ச்சில் உங்களோட நேமுமே டைப் பண்ணலாம். உங்கள் நேமை டைப் பண்ணாலும் அந்த சர்ச்சில் காட்டும். So congratulations to all the selected candidates. Select ஆகாத கேண்டிடேட்ஸ் don't worry, தொடர்ந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. எயிட்டி ப்ளஸ் எடுத்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்னால கூட இந்த டெக்னீஷியன் கிரேட் த்ரீ பர்டிகுலராக செலெக்ஷன் வாங்க முடியல. சரியா? So congratulations to selected candidates. Selected candidates நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம வீடியோஸ் ஏதாவது பார்த்து செலக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த கூகுள் ஃபார்ம் லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அண்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். ஜஸ்ட் டூ மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இதை ஃபில் பண்ணிடுங்க. ஸோ இது பார்ட் பேனல் அண்ட் இன்னொரு பேனலும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.